சாதாரண சந்தனம் எல்லாராலையும் பண்ண முடியாது, எல்லாராலையும் விற்க முடியாது.
இப்ப தொறந்தாலே வாசனை வருது.
ஆமாம், எல்லாராலையும் பண்ண முடியாது, எல்லாராலையும் விற்க முடியாது.
ஆமா, ஆமா.
ஸோ அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அந்த சந்தனாதி ஆயிலுக்கும் காம்பவுண்ட் சந்தனாதி ஆயிலுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ நம்ம மூலிகையிலேருந்து அந்த ஆயிலாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்தோம், அது 600 ரூபா பட்ஜெட்ல.
ம், ம்.
இப்போ நிறைய பேர் கேட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்ல எதாவது கிடைக்குமா?
ம்.
அப்போ நான் குரு கிட்ட, குருதேவா எதுனா ஒரு கம்மி பட்ஜெட்ல எல்லாரும் கேட்குறாங்க.
<laughs>
அப்போ காம்பவுண்ட் சந்தன பவுடர் வேணா பண்ண, நமக்கு ஒரு பாதுகாப்பரன், வசீகர தோற்றம்.
ம்.
இது இப்போ இது வந்து நிறைய பேர் பவுடர் பூசுவாங்க.
ஆமா, ஆமா.
பவுடர் கூட வேண்டாம், இதே பவுடராக எடுத்து பவுடர் மாதிரி அப்ளை பண்ணால் இட்டுக்கலாம்.
இத கொஞ்சமா எடுத்து ம். ம், ம்.
ஸோ ஜென்ரலாகவே அதே தான்.
இதோ நான் வச்சிருக்கேன்.
ஜென்ரலாகவே சந்தனத்தோட தன்மை என்ன, வசீகரத்தை இழுக்கக்கூடியது. ஒருத்தவங்க பார்க்குறாங்க டக்குன்னு அந்த கண்ணு அங்கே பிஞ்சு எடுத்து நான் காட்டுறேன் பாருங்க. இது ஒரே ஒரு பிஞ்சு, நீங்கள் எப்படி பார்த்தா தெரியாது, கை காட்டுங்களேன். இந்த அளவு நல்லா ரப் பண்ணுங்க, தேய்ங்க, கையை நல்லா தேய்ங்க. எந்த அளவுக்கு
இப்ப தேய்க்கும் போதே வாசனை வருது இல்ல?
எதனாலனா இது காம்பவுண்ட் அப்படின்றது சந்தனத்தை இழக்க இழக்க தான் உங்களுக்கு நறுமணம். இப்போ ஒரு ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது, ஒருத்தவங்களோட தேஜஸை மாற்றக்கூடிய அளவுக்கு மூலிகையிலேயே அந்த சந்தனத்தோட ஈக்குவலண்டான வாசனை கொண்டு வர முடியுமே. ஏன்னா மூலிகையில எல்லா விஷயமும், ஆனா அந்த மூலிகையோட தன்மை, அந்த கலந்த மூலிகையோட தன்மை நமக்கு வசீகர தோற்றம், அட்ராக்ட், மற்றவங்க பார்த்தா அப்படியே ஈர்க்கும்.
ம். ம். ம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ரொம்ப ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். உங்க எல்லாருக்கும் மிகவும் பிடிச்ச ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Sai Balaji அவர்களை முதல்ல welcome பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி SRISHTI OLI எங்க இருக்கு அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். SRISHTI OLI shop புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல தான் GST ரோட்லயே நம்ம SRISHTI OLI கடை அமைஞ்சிருக்கு. இது வந்து பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பரிகார பூஜை பொருட்கள் பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். நார்மல் ப்ராடக்ட் மாதிரி கிடையாது. நமக்கு கோவில் இருக்கு. கோவில்ல முறைப்படி புவனேஸ்வரி அம்பாள் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன குண்டுமணியா இருந்தாலும் சரி பூஜை பண்ணி தான் நம்ம ஷாப்புக்கு வருது. பூஜை பண்ண அந்த மந்திர உரு கொடுத்த பொருள் தான் உங்க இல்லத்துக்கு வருது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஷாப் தான் நம்ம SRISHTI OLI. வணக்கம் ஜி,
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க, இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் வந்து மக்களுக்காக நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க?
ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நெத்தியில் இட்டுக்கிடலாம், முகத்தில் அப்ளை பண்ணிக்கலாம், சுவாமிக்கு வச்சு விடலாம்.
ஓ,
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பவுடர் தான் அது.
சூப்பர்.
ஸோ அந்த பவுடர் வந்து நம்ம மூலிகையோடு சேர்த்து தான் அதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்
அந்த ஈக்குவலண்ட், அந்த வாசனைக்கு ஈக்குவலண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். அந்த மூலிகையை வச்சு அந்த பவுடரை ரெடி பண்ணி அந்த வாசனைக்கு ஈக்குவலண்ட்டாக கொண்டு வந்து ரொம்ப சக்தி ஊட்டப்பட்டு கொண்டு வந்திருக்கோம்.
ம் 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 ம்
அந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குருவானத்துக்கு அதை சொல்லிட்டு நான் பண்ணுறேன்.
ஷூர்.
ஸோ என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கராதேவியை உபாசனம் பண்ணக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் அந்த ப்ராடக்ட் என்னன்னா சந்தனம் காம்பவுண்ட் சந்தன பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க.
காம்பவுண்ட் சந்தனம் பவுடர்.
காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி கூட்டு பொருளால ரெடி பண்ணப்பட்ட சந்தன பவுடர்.
Okay, okay.
சாதாரண சந்தனம் எல்லாராலையும் பண்ண முடியாது, எல்லாராலையும் விற்க முடியாது.
இப்ப தொறந்தாலே வாசனை வருது.
ஆமா, எல்லாராலையும் பண்ண முடியாது, எல்லாராலையும் விற்க முடியாது.
ஆமா, ஆமா.
ஸோ அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு.
ம், ம்.
ஆனா காம்பவுண்ட் சந்தனம்ன்றது சித்தர் வழியில இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான முறைகளான அந்த மூலிகைகளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணி அதை கரெக்டாக ஒரு பதத்துல கொண்டு வந்து அதை வந்து சந்தனமா நம்ம ரெடி பண்றோம்.
ம்.
அதுக்கு பேர் தான் காம்பவுண்ட் சந்தனம்.
ம். காம்பவுண்ட். ஓகே.
சந்தனாதி ஆயில் நம்ம பண்ணோம் இல்லையா, அது வந்து காம்பவுண்ட் சந்தனாதி ஆயில்.
ஆமா, ஆமா. ஓகே.
அதோட தன்மை எப்படி இருக்கும்னா இறைவனுக்கு விக்கிரகத்துக்கு அப்ளை பண்ண மாதிரி. இப்போ நார்மலா கிடைக்கிற அந்த சந்தனாதி ஆயிலுக்கும் காம்பவுண்ட் சந்தனாதி ஆயிலுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஸோ நம்ம மூலிகையிலேருந்து அந்த ஆயிலா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்தோம், அது 600 ரூபா பட்ஜெட்ல கொடுத்தோம்.
ம், ம். ம். ஆமா, ஆமா.
ஸோ அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்ல எதாவது கிடைக்குமா?
ம்.
அப்போ நான் குரு கேட்டேன், குருதேவா எதனா ஒரு கம்மி பட்ஜெட்ல எல்லாரும் கேட்குறாங்க.
<laughs> ம்.
அப்போ காம்பவுண்ட் சந்தன பவுடர் வேணா பண்ணலாம், பவுடரா கொடுத்துடலாம்.
ஓகே, ஓகே. ஆயிலா இல்லாம பவுடரா குடுத்துடலாம்.
அப்படி ஏன்னா எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முறையாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக எடுக்கிறோம். ஒவ்வொரு பொருட்களுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக எடுக்கிறோம். ஸோ இந்த பவுடராக ரெடி பண்ணும் பொழுது அந்த மூலிகைகள்லாம் கூட்டு கலவை, அதனால தான் அதுக்கு பேர் காம்பவுண்ட் அப்படின்னு பேர்.
காம்பவுண்ட். ஓகே.
ஸோ காம்பவுண்ட் வால் சொல்கிறோம் இல்லைங்களா, எதுக்கு பாதுகாப்பு.
ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி இந்த சந்தன பவுடர், இந்த காம்பவுண்ட் சந்தன பவுடரோட தன்மை என்னன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பரன், வசீகர தோற்றம்.
ம்.
இது இப்போ இது வந்து நிறைய பேர் பவுடர் பூசுவாங்க.
ஆமா, ஆமா.
பவுடர் கூட வேண்டாம், இதே பவுடராக எடுத்து பவுடர் மாதிரி அப்ளை பண்ணால் ஷைனிங்காக இருப்பாங்க.
இத கொஞ்சமா எடுத்து ம். ம், ம், ம்.
இதோட தன்மை
ரோஸ் பவுடர்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா? அந்த மாரி கூட பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி தான். ஸோ நம்ம வந்து பவுடர் யூஸ் பண்ண மாதிரி இந்த சந்தனத்தை பவுடர் வந்து நம்ம எடுத்து இந்த காம்பவுண்ட் பவுடரை எடுத்து நம்ம அப்ளை பண்ணலாம், நெத்தியில இட்டுக்கலாம்.
ம். ம், ம்.
ஸோ ஜென்ரலாகவே அதே தான்.
இதோ நான் வச்சிருக்கேன்.
ஜென்ரலாகவே சந்தனத்தோட தன்மைன்னா வசீகரத்தை இழுக்கக்கூடியது. ஒருத்தவங்க பார்க்குறாங்க டக்குன்னு அந்த கண்ணு அங்கே இழுக்கும்.
ம், ம்.
அதனால தான் சபரிமலை ஐயப்பனுக்கு வந்து மாலை இட்டால் கண்டிப்பாக சந்தனம் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தனம் வந்து இந்த கிருஷ்ணன் இதில் வந்து நீட்டமாக வச்சிருப்பாங்க. அவங்க முகம் பார்க்கறதுக்கு அப்படியே தேஜஸாக இருக்கும், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணும்.
ஆமாங்க. கரெக்ட்.
ஸோ இந்த பொருளை வந்து இப்போ நான் சுவாமிக்கு யூஸ் பண்ணுறேன்னா நல்ல நறுமணம் கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருக்கோம். இந்த சந்தனத்தோட அளவுக்கு பண்ணிடும், நல்ல வாசனை இருக்கும்.
ம், ம். ஆமா. ஓப்பன் பண்ணாலே நல்ல வாசன.
ஸோ இதை ஒரு பிஞ்சு எடுத்து நான் காட்டுறேன் பாருங்க. இது ஒரே ஒரு பிஞ்சு, நீங்கள் எப்படி பார்த்தா தெரியாது, கை காட்டுங்களேன். இந்த அளவு நல்லா ரப் பண்ணுங்க, தேய்ங்க, கையை நல்லா தேய்ங்க. எந்த அளவுக்கு சூடு பறக்க தேய்க்கிறீங்களா தேய்ங்களேன்.
இப்ப தேய்க்கும் போதே வாசனை வருது இல்ல?
எதனாலனா இது காம்பவுண்ட் அப்படின்றது சந்தனத்தை இழக்க இழக்க தான் உங்களுக்கு நறுமணம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. கரெக்ட்.
அந்த பழனியில நான் பார்க்கும் பொழுது அந்த சந்தன கட்டைன்றத வந்து அம்மியை வச்சு இறச்சிக்கிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், இது என்ன கலர் ஒரு வித்தியாசமா இருந்தது, இதுதான்ப்பா முருகனுக்கு நாங்கள் அப்ளை பண்றது அப்படின்னாங்க.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அப்போ நமக்கு சந்தன கட்டைகள்லாம் நமக்கு பட முடியாது.
ம்.
ஆனா மூலிகையில அந்த சந்தனத்தோட நறுமணத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றது எங்க குரு சொன்னாங்க.
ம், ம். ம்.
நார்மலா வாங்குற சந்தன பவுடர் வந்து அந்த அளவுக்கு நறுமணம் இல்லை. ஏன்னா பில்ல சந்தனம், பொடி சந்தனம், இதெல்லாம் அபிஷேக.
ம். ஆமா, ஆமா. அதுலலாம் இருக்காது. கரெக்ட்.
ஆமா, அவங்க கேட்குறாங்க, அபிஷேகத்துக்கு சந்தனம் வேணுமா, சாதா சந்தனம் வேணுமா, அலங்காரத்துக்கு சந்தனம் வேணுமா அப்படின்னு நிறைய பிரிவுகளா கேட்குறாங்க.
ம். ம், ம். ஆமா. கேட்டு தான் குடுப்பாங்க. கரெக்ட்.
அப்போ நான் கேட்டேன், இப்போ ஒரு ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது, ஒருத்தவங்களோட தேஜஸை மாற்றக்கூடிய அளவுக்கு மூலிகையிலேயே அந்த சந்தனத்தோட ஈக்குவலண்டான வாசனை கொண்டு வர முடியுமா? ஏன்னா மூலிகையில எல்லா விஷயத்தையும் பண்ண முடியும். ஸோ நம்ம கிட்ட ஐஸ்வர்ய பொடின்னு ஒன்று இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
நுகரும் பொழுது அதோட வாசனை வந்து ஒரு மூலிகையோட வாசனை இருக்கும்.
ம்.
எண்ணெயில போட்டு நம்ம விளக்கேற்றோம்னா அது ஒரு வாசனை.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
அந்த மாதிரி இந்த தன்மை காம்பவுண்டா நம்ம ரெடி பண்றதுனால முழுக்க முழுக்க அந்த சந்தனத்தோட எஃபெக்ட் கொடுக்கும்.
ம்.
ஆனா அந்த மூலிகையோட தன்மை, அந்த கலந்த மூலிகையோட தன்மை நமக்கு வசீகர தோற்றம், அட்ராக்ட், மற்றவங்க பார்த்தா அப்படியே ஈர்க்கும், நம்மளை ஈர்க்கும்.
ம். ம். ம், ம்.
நம்ம வீட்டில் சுவாமிகளுக்கு வச்சு விட்டோம், அந்த ஒரு படம் வச்சிருக்கோம், அந்த படத்துல வச்சு விட்டோம்னு சொன்னோம்னா இது கூட என்ன பண்ணலாம்னா இன்னுமே வசியம் இதுவாக்குறதுக்கு ஒரு 300 ரூபா செலவு பண்ணி அதை கூட ஜவ்வாது கலந்துக்கலாம்.
ம். ம். ம், ம். ம். ஓகே.
ஏன்னா மிக்ஸ் பண்ணலாம்.
இதுவும் ஜவ்வாதும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ அதோட கலர் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்ற சந்தனத்துக்கும் இதுக்கும் அப்படியே வித்தியாசத்தை பார்க்கலாம்.
ம்.
இந்த சந்தன காம்பவுண்ட் சந்தன பவுடரும் ஜவாதியும் கலந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வச்சீங்கன்னா தண்ணி மேலே நிற்கும், எண்ணெயாக நிற்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா அதுல தானே நம்ம ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுனால எண்ணெய் மாதிரி மேலே நிற்கும்.
ம். எடுக்கிறோம். ஆமா.
அதே போல் அதை நம்ம குழைக்கும் பொழுது அதோட ஸ்மெல்லும் அதோட தன்மையும் வேற மாதிரி இருக்கும்.
மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ம்.
ஸோ இதை சுவாமிக்கு வச்சு அதில் குங்குமம் வச்சோம்னா அந்த பூஜை அவ்வளோ வைப்ரேஷனாக கம கமன்னு இருக்கும்.
ம். கம கமன்னு நல்ல வாசனை. கரெக்ட்.
அதே சந்தனத்தை நம்ம நெத்தியில் இட்டுட்டு போனோம்னா நமக்கு அவ்வளோ ஒரு மாற்றம் பார்க்க முடியும்.
ம்.
ஸோ ஒரு 300 ரூபா பட்ஜெட்டில் நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியுமா கேட்டால் நிச்சயமாக அது சிருஷ்டி ஒளியில சாத்தியம்தான்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா 50 ரூபாலே மாற்ற முடியும்.
மாத்தலாம்.
ஸோ ஆமாம், எதனாலனா இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆகலை.
அப்படின்ற கேரண்டியும் குடுத்துருக்கோம். ம்.
எதனாலனா ஒரு டிரைவர் ஒருத்தர் அவரோட முதலாளியை கூட்டிகிட்டு வர்றாரு. பா, நான் பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு எதனா வேணும்னா வாங்கிக்கணும்.
ம்.
ஸோ பார்க்குறாரு, இது என்னதுங்க 300 ரூபாய், இது என்னங்க 500 ரூபாய், இது என்னங்க 200 ரூபாய், இது என்னங்க 1200 ரூபாய், இவ்வளோலாம் இருக்குது.
<laughs>
எதனா ஒரு 50 ரூபாய்க்கு இருக்கும். என்கிட்ட 50 ரூபா இருக்குங்க. ஒரே ஒரு அந்த கேட்டை சோழின்னு ஒன்று இருக்குது. இது பணத்தை ஈர்க்கிற சோழி.
ம்.
பணத்தை ஈர்க்குமா? கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
சரி, அது மட்டும் கொடுங்க. என்னடா நீ உனக்கு என்ன வேணும்னா வாங்கிட்டியா? ஆ வாங்கிட்டேன் முதலாளி. என்ன வாங்கினா? 50 ரூபா கொடுத்துட்டே. 50 ரூபா சொல்லிக்கல, என்னடா வாழ்க்கை மாறான்.
ம். ம்.
நான் பார்த்தேன், இப்போதைக்கு எனக்கு எந்த ஐடியா இல்லை, வா போகலாம் அப்படின்னு அவரை கூட்டிட்டு போயிட்டார். ஸோ இந்த டிரைவர் என்ன பண்ணாரா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவரு கார் தானே அவருக்கு உலகம், அந்த டேஷ்போர்டில் போட்டு வச்சிருப்பாரு போல, அதில் பணத்தை போட்டு வச்சிருக்காரு.
ம், ம். ம், ம், ம். ம்.
நிறைய சவாரிகள் வந்தோடனே முதலாளி நீங்க வந்து வாங்க, நீங்க முதல்ல இதை தான் வாங்கணுன்ற மாதிரி அந்த 50 ரூபா சோழியை வாங்கிட்டு மீதி எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டாரு.
வாங்கின்னு வந்து.
எனக்கு தெரியவே தெரியாது, இந்த தம்பி சொல்றதை இந்த கடையில சொல்றதை எல்லாத்தையும் நீங்க வாங்கி தான் ஆகணும்னு சொல்லி எல்லாத்தையும் அடிக்கிறாரு. நான் கேட்டேன், யாருங்க தம்பி என்ன ஞாபகம் இல்லை, 50 ரூபாய்க்கு வாங்கி பண்ணேன், 50 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 10 தடவையா சொல்லிட்டாரு 50 ரூபாய்க்கு வாங்கி பண்ணேன். ஸோ இந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுல நம்மளது தன்மை இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் இல்லை, எதனாலன்னா நான் மக்களுக்கு தான் சொல்லணும்.
சரி, சொல்ல வேண்டாம், மக்களுக்காக தான் மெயினா
ஸோ இந்த அளவுக்கு மாற்றத்தை கூட காலடி எடுத்து வைக்கும் பொழுது நம்பிக்கை வேணும். முதல் விஷயம் நம்பிக்கை. இந்த இடத்துக்கு வந்தா நார்மலான ஷாப் கிடையாது இது. இது அம்பாள் நடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். ஒரு கோவிலுக்கு போனா எப்படி நம்ம குறை தீருமோ அதே போல இந்த இடத்துக்கு காலடி எடுத்து வச்சுட்டேன், இந்த இடத்துல நம்பிக்கையா ஒரு பொருளை வாங்கிட்டேன், இங்க உங்க சொல்றாங்க சரி இந்த வாங்கி நம்ம பயன்படுத்தி தான் பார்ப்போமே, நம்ம வாழ்க்கையில மாற்றம் நிச்சயமா வரும்ன்ற நம்பிக்கையோட எந்த பொருளா இருந்தாலும் வாங்கி பாருங்க, மாற்றம் வரும்.
அந்த மாதிரி.
அதுக்கடுத்து நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொன்ன அந்த டிரைவரோட கதை மாதிரி தான், கட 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 நீங்களே எல்லா பொருளும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட்டம், இதே தான் இங்க நடக்குது. அவங்க தெரிஞ்சவங்களை கூட்டு வருவாங்க, எல்லாத்தையும் தம்பி அந்த பொருளை எடு, நான் வாங்கினேன் அந்த அந்த நவாக்சரி அதெல்லாம் எடுப்பா. மேடம் இல்லை மேடம், ஐயோ என்னப்பா இப்படி சொல்லிட்டேன், உன்னை நம்பி தானப்பா கூட்டு வந்தேன், அந்த நவாக்சரி இல்லைன்ற அந்த மாதிரி தான்.
இல்லையே, ஐயோ பெரிய சண்டை போட்டு போனவங்களா இருக்காங்க.
ஆமா
நான் பெங்களூர்ல இருந்து வரேன், ஏன் பொருள் இல்ல? அவங்க ஃபோன் பண்ணாமே டக்குன்னு கிளம்பி வந்துருவாங்க.
ஆமா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயமும் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க. எதனாலனா நம்மது எல்லாமே யூனிக் ப்ராடக்ட். ஸோ ஒவ்வொரு பொருளும் வாங்கி சேல் பண்றதுன்றது ஈஸி. ஆனால் அந்த ப்ராடக்ட் எடுத்து அதை முறையா பூஜை பண்ணி அதுக்குரிய மந்திர உருக்களை கொடுத்து அதை கிளென்ஸ் பண்ணி அந்த மாதிரி தான். ஒரு சந்தன பவுடரை நார்மலா கடையில வாங்கி எங்ககிட்ட சந்தன பவுடர் இருக்குன்னு வித்துடலாம். காம்பவுண்டு சந்தனமா மாத்துறது ரொம்ப கஷ்டங்க. மூலிகை எல்லாம் சேர்த்து இதுல வந்து குங்குமம் பூ மற்ற விஷயங்கள்லாம் சேர்த்து இதை வந்து அந்த நறுமணத்தை கொண்டு வரணும். அந்த அளவுக்கு ஈக்குவலண்டான நறுமணத்தை கொண்டு வரணும், மூலிகையினால கொண்டு வரணும். ஸோ அந்த மூலிகையினால கொண்டு வரதுல நீங்க வச்சுட்டு போனாலும் இல்லை முகத்துல உங்க முகத்துல அப்ளை பண்ணிட்டு போனாலும் நீங்க மற்ற பவுடர் போட்டுட்டு இந்த சந்தன பவுடர், இந்த காம்பவுண்ட் சந்தன பவுடரை உங்க முகத்துல அப்ளை பண்ணி நீங்க போய் பாருங்களேன், அவ்வளோ ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கே ஒரு ஃபீல் தெரியும்.
நிச்சயம்.
ஸோ அந்த அளவுக்கு கேரண்டீடா கொடுக்கக்கூடிய ஒரு பவுடர் தான். விலையும் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் தான்.
300 ரூபாய்.
ஸோ இதுக்கு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் தான் வரும். ஏன்னா நம்மள வந்து ஒரு சில இதுக்கு கொரியர் சார்ஜ் இருக்கு, இதுக்கு கொரியர் சார்ஜ் உண்டு.
நிச்சயமா ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய இந்த காம்பவுண்ட் சந்தனம் 300 ரூபாய் மதிப்புள்ள இந்த காம்பவுண்ட் சந்தனம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நல்ல ஒரு ஈர்ப்பு தன்மை, வசீகர தோற்றம், நல்ல ஒரு சக்தி, ஆற்றல், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த சந்தன பவுடரை நீங்க பயன்படுத்தலாம். இது ஜென்ரலா நீங்க வாங்குற மாதிரி இல்லை, இது காம்பவுண்ட் சந்தனம். சாய் பாலாஜி அவர்கள் சொன்ன மாதிரி கூட்டு கலவையா மூலிகையோட எக்ஸ்ட்ராக்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய அற்புதமான பொடி தான் இந்த காம்பவுண்ட் சந்தனம். இது உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா 300 ரூபாய் தான். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ராவா பே பண்ற மாதிரி, எந்த ஊரோ அதுக்கேற்ற மாதிரி 50 ரூபாயோ 100 ரூபாயோ நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இமீடியட்டா வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட சாய் பாலாஜி அவர்களோட சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.